அவர் அவ்வளவு பவர் பெற்றவராக இருந்தார். ஜீசஸ்க்கு எல்லா பவர் இருந்ததா?
இருந்தது.
பாவங்களை மன்னிக்கிற பவர் இருந்ததா?
இருந்தது.
இருந்தது, இருந்தது,
குருடனை கண் பார்க்கிற வைக்கிற பவர் இருந்ததா?
இருந்தது.
இருந்தது.
முடவனை நடக்க செய்யற பவர் இருந்ததா?
இருந்தது.
ஆமா, இருந்துச்சு.
மரித்தவர்களை உயிரோடு எழுப்புகிற பவர் இருந்ததா?
இருந்தது.
எல்லாமே இருந்தது.
சிலுவையில தன்னுடைய பவர் ஏதாவது யூஸ் பண்ணாரா? அவர் நினைச்சிருந்தா
இல்லை, பண்ணிருக்கலாம்.
பண்ணியிருக்கலாம்.
சிலுவை இப்படி பார்த்தாருன்னா அது காணாம போயிட்டு இருக்கும். ஆணி தூக்கிட்டு வர கையில ஆணி இல்லாம போயிருக்கும். சுத்தியை தூக்கிட்டு வந்த கையில சுத்தி இருந்திருக்கிறாரு. இவர்கிட்ட நெருங்குறவன் பஸ்பமாயிருப்பான். இதெல்லாம் அவருடைய பவர்ஸ். அது அப்படி செய்திருந்தான்னா அவர் சத்தியத்தை புரட்டிட்டார்னு அர்த்தம். ஆனா சத்தியத்துக்காக நிற்கிற ஒரு தேவ மனுஷனாக இருந்தாரா இல்லையா?
ஆமா.
ஆமாம்.
ஸோ தேவ ஜனமே, உனக்கு 1000 பவர்ஸ் இருக்கலாம். பவரை வச்சு நீ பெரிய ஆளாக பார்க்காத. நான் யார் தெரியுமான்னு கேட்டுறாத. நான் யாரையும் கேட்கறது இல்லை. தேவ ஜனமே, நீ யாருக்கு முன்பாகவும் தன்னை உயர்த்தி கொள்ளுகிற அனுபவம் நமக்கு தேவையே இல்லை. நல்லா ட்ரெஸ் பண்ணு, நல்லா அழகா இரு. ஆனால் என்ன மாதிரி அழகுண்டான்னு கேட்டுறாத. என்ன மாதிரி ட்ரெஸ் போட முடியுமான்னு கேட்டுறாத. நான் போட்டிருக்கிற கண்ணாடி பார்த்தியா அப்படின்னு கேட்டுறாத. நான் போட்டிருக்கிற நகை பார்த்தியா அப்படின்னு கேட்டுறாத. அதெல்லாம் கொள்ளையாடின பொருளாக போயிடும், அதெல்லாம் தொலைஞ்சிரும். தேவன் சொல்றார், உனக்கு ஆயிரங்களுக்கு ஒன்று அதிபதியாக வச்சிருக்கிறார். நான் ஆயிரங்களுக்கு அதிபதியை நினைச்சு நீ பெருமை.
படாத.
படக்கூடாது.
அதைத்தான் Jesus சொல்றார். அருமையான தேவச்சனமே, எனக்கு நீ பணியாளாயிருக்க நான் விரும்புகிறேன். உனக்கு பணி செய்வதற்கு ஆள்கிட்ட அழைத்து நீ உனக்கு பணி செய்கிறவனாய் நீ Jesus பவர் எடுத்துக்காத. ஏன்னா ஜீசஸே அந்த பவரை, அதான் வேதம் சொல்லுது.
எடுக்கல.